வணக்கம். இது சேரமான் தொலைக்காட்சியின் செய்திகள். இன்று திருவள்ளுவர் ஆண்டு 2056 கும்பத்திங்கள் 17ஆம் நாள், கிறிஸ்துவுக்கு பின் 2025ஆம் ஆண்டு மாசி மாதம் 28ஆம் நாள். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்கள் பணத்தில் மன்னாரில் மாடி வீடு கட்டும் பிரான்ஸ் TCC பொறுப்பாளர் தேசத்தின் புதல்வியை சந்தித்த வர்த்தகர்களுக்கு மிரட்டல். துவாரகாவை தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவே பொய்யாக்கியது. தேசத்தின் புதல்வியுடனான சந்திப்பை அடுத்து TCC மீது டென்மார்க் மக்கள் சீற்றம். சுவிட்சர்லாந்தில் தமிழ் கல்வி சேவையில் ஆண்டுதோறும் காணாமல் போகும் 2 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள், மக்கள் முறைப்பாடு. மறைந்த BBC தமிழோசை ஆனந்தி சூரிய பிரகாசம் அவர்களுக்கு குவியும் உலகத் தமிழர்களின் புகழஞ்சலி. லண்டனுக்கு வருமாறு அமெரிக்க அதிபருக்கு பிரித்தானிய மன்னர் அழைப்பு. இனி விரிவான செய்திகள். மன்னாரில் மக்கள் பணத்தில் சொகுசு மாடி வீடு கட்டி வரும் பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பொறுப்பாளர் பார்த்திபன் அவர்களால் பிரான்ஸ் ஈழத்தமிழர் வர்த்தகர் சங்க பிரதிநிதிகளுக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 14/2/2025 அன்று பிரான்ஸ் ஈழத்தமிழர் வர்த்தகர் சங்க பிரதிநிதிகளுக்கும் தேசத்தின் புதல்வி மருத்துவர் துவாரகா பிரபாகரன் அவர்களுக்கும் இடையில் மெய்நிகரியூடாக கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. இதன்போது வன்னியில் தமிழீழ நடைமுறை அரசு இயங்கிய காலப்பகுதியில் மக்களுக்கான மறுவாழ்வு திட்டங்களுக்கு உதவி புரிந்த பிரான்ஸ் ஈழத்தமிழர் வர்த்தகர் சங்க பிரதிநிதிகளின் பெயரை குறிப்பிட்டு அவர்களுக்கு தேசத்தின் புதல்வி நன்றி தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து தாம் உரையாடியது துவாரகாவே தான் என்பதை உறுதி செய்த பிரான்ஸ் ஈழத்தமிழர் வர்த்தகர் சங்க பிரதிநிதிகள் இச்செய்தியை மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து வருகின்றனர். இதனால் பதற்றமடைந்திருக்கும் பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பொறுப்பாளர் பார்த்திபன் வர்த்தகர்கள் வர்த்தகத்தில் மட்டும் ஈடுபட வேண்டும் என்றும் அதனை விடுத்து அரசியலில் வர்த்தகர்கள் ஈடுபட்டால் அதற்கான விளைவுகள் பாரதூரமாக இருக்கும் என்று மிரட்டியுள்ளார். இதேவேளை மக்கள் பணத்தை திருடி பல கோடி ரூபாய் செலவில் மன்னாரில் சொகுசு மாடி வீடு ஒன்றை பார்த்திபன் அவர்கள் நிர்மாணித்து வரும் காட்சிகள் சேரமான் தொலைக்காட்சிக்கு கிடைக்கப் பெற்றுள்ளன.
தேசத்தின் புதல்வி மருத்துவர் துவாரகா பிரபாகரன் அவர்களை தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவே பொய்யாக்கியது என்று டென்மார்க் வாழ் தமிழீழ மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். கடந்த 16/2/2025 அன்று டென்மார்க் வாழ் தமிழீழ மக்களுடன் மெய்நிகர் ஊடாக சந்திப்பு ஒன்றை தேசத்தின் புதல்வி நிகழ்த்தியிருந்தார். தேசத்தின் புதல்வியின் தாய் மாமனும் தேசிய தலைவரின் துணைவியாரின் சகோதரருமான ஏரம்பு ஸ்ரீதரன் அவர்களின் ஒழுங்கமைப்பில் இடம்பெற்ற இச்சந்திப்பை மாவீரன் மேஜர் சிட்டு அவர்களின் சகோதரி ஈகை சுடரேற்றி ஆரம்பித்து வைத்தார். இதன்போது மக்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு நிதானமாக தேசத்தின் புதல்வி வழங்கிய பதில்களை அடுத்து சேரமான் தொலைக்காட்சியுடன் தொடர்பு கொண்ட பொதுமக்கள் இதுநாள் வரையும் துவாரகா பொய்யென்றே தாங்கள் நினைத்திருந்ததாகவும், எனினும் துணிச்சலோடு மக்கள் மத்தியில் துவாரகா சந்திப்புகளை நடத்தி வருவது அவரின் அரசியல் எதிராளிகளின் சதி நடவடிக்கைகளை முறியடித்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். துவாரகாவை பொய்யாக்கியதில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவே முன்னிலை வகித்ததாகவும், தேசத்தின் புதல்வியுடன் எவராவது உரையாடினால் அடுத்த மாவீரர் நாளில் அவர்களின் பிள்ளைகள் மேடையில் ஏறுவதற்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் முக்கிய உறுப்பினரான மகாலிங்கம் உஷாகரன் என்று அழைக்கப்படும் சசி என்பவர் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களை மிரட்டி வருவதாகவும் டென்மார்க் வாழ் தமிழீழ மக்கள் சேரமான் தொலைக்காட்சிக்கு அறிய தந்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் தமிழ் கல்வி சேவைக்கு என்று மக்களால் வழங்கப்படும் நிதியில் ஆண்டுதோறும் 2 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வரை காணாமல் போவதாக திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக சுவிட்சர்லாந்திலிருந்து எழுத்து மூலம் சேரமான் தொலைக்காட்சிக்கு முறைப்பாடு ஒன்று கிடைத்துள்ளது. இதனை அடுத்து களத்தில் இறங்கியிருக்கும் சேரமான் தொலைக்காட்சியின் புலனாய்வு செய்தியாளர்கள் இது தொடர்பாக தமிழ் கல்வி சேவையில் பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்களுடன் வாக்குமூலங்களை பெற்று வருகின்றனர். விசாரணைகள் நிறைவு பெற்றதும் இந்த பாரிய நிதி மோசடி பற்றிய ஆதாரங்கள் சேரமான் தொலைக்காட்சியில் மக்களின் பார்வைக்கு கொண்டு வரப்படும். மறைந்த BBC தமிழோசை புகழ் ஆனந்தி சூரிய பிரகாசம் அவர்களுக்கு உலக தமிழர்கள் புகழஞ்சலி செலுத்தி வருகின்றனர். 1970களில் பிரித்தானியாவிற்கு புலம்பெயர்ந்த மூத்த ஊடகவியலாளர் ஆனந்தி சூரிய பிரகாசம் அவர்கள் BBC தமிழோசை ஊடாக உலகத் தமிழர்களின் இதயங்களில் தனியான ஒரு இடத்தை பிடித்துக் கொண்டவர். தமிழீழ தேசத்தை ஆழமாக நேசித்து அனைத்து தமிழ் தேசிய ஊடகவியலாளர்களின் இதயங்களிலும் ஊடக ஒளியாக மிளிரும் ஆனந்தி சூரிய பிரகாசம் அவர்களுக்கு சேரமான் தொலைக்காட்சியும் புகழஞ்சலிகளை உரித்தாக்குகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை லண்டனுக்கு வருமாறு பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றிருக்கும் பிரித்தானிய பிரதமர் கே ஸ்டாமர் ஊடாக இவ்வழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த தடவை அமெரிக்க அதிபராக பதவி வகித்த போது பிரித்தானியாவிற்கு வருகை தந்து மறைந்த எலிசபெத் மகாராணியாரை ட்ரம்ப் அவர்கள் சந்தித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவுக்கு முன் இதுவரை இடம்பெற்ற செய்திகளின் சாரம்.
மக்கள் பணத்தில் மன்னாரில் மாடி வீடு கட்டும் பிரான்ஸ் TCC பொறுப்பாளர். தேசத்தின் புதல்வியை சந்தித்த வர்த்தகர்களுக்கு மிரட்டல். துவாரகாவை தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவே பொய்யாக்கியது. தேசத்தின் புதல்வியுடனான சந்திப்பை அடுத்து TCC மீது பாயும் டென்மார்க் மக்கள். சுவிட்சர்லாந்தில் தமிழ் கல்விச் சேவையில் ஆண்டுதோறும் காணாமல் போகும் 2 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள். மக்களின் முறைப்பாட்டை அடுத்து விசாரணைகளை தொடங்கியது சேரமான் தொலைக்காட்சி. மறைந்த BBC தமிழோசை ஆனந்தி சூரிய பிரகாசம் அவர்களுக்கு குவியும் உலகத் தமிழர்களின் புகழஞ்சலி. லண்டனுக்கு வருமாறு அமெரிக்க அதிபருக்கு பிரித்தானிய மன்னர் அழைப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் இன்னும் ஒரு செய்தி நேரத்தில் சந்திப்போம். வணக்கம்.